Back to our channel. நம்ம சேனல்ல வர வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, மனிதன் சராசரியாக ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை சுவாசிக்கிறான்? ஆப்ஷன் ஏ பன்னெண்டு முதல் பதினைந்து முறை, ஆப்ஷன் பி பதினாறு முதல் பதினெட்டு வரை, ஆப்ஷன் சி பத்து முதல் பதிமூன்று வரை, ஆப்ஷன் டி பதினைந்து முதல் பதினாறு முறை. மனிதன் சராசரியாக ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை சுவாசிக்கிறான்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பன்னெண்டு முதல் பதினைந்து வரை. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மனித இதயம் எத்தனை அறைகளை கொண்டது? மனித இதயம் எத்தனை அறைகளை கொண்டது? ஆப்ஷன் ஏ மூன்று, ஆப்ஷன் பி ரெண்டு, ஆப்ஷன் சி ஒன்று, ஆப்ஷன் டி நான்கு. மனித இதயம் எத்தனை அறைகளை கொண்டது? கேள்விக்கான சரியான பதில் நான்கு. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். முதல் இந்திய சுதந்திர போர் நடந்த ஆண்டு எது? முதல் இந்திய சுதந்திர போர் நடந்த ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. முதல் இந்திய சுதந்திர போர் நடந்த ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர்? ஆப்ஷன் ஏ இருநூறு ஆண்டுகள், ஆப்ஷன் பி நூறு ஆண்டுகள், ஆப்ஷன் சி ஐம்பது ஆண்டுகள், ஆப்ஷன் டி தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள். இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தனர்? கேள்விக்கான சரியான பதில் இருநூறு ஆண்டுகள்.